ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரே போற்றி, ஓம் குருவாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக ஒரு மனிதனுக்கு நம்முடைய நினைக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அத்தகைய நிலையை தரக்கூடியவர் தான் நம்ம சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நமக்கு வந்து ஒரு முக்கியமான பெயர்ச்சி, சரிங்களா? அதனால நம்ம இன்றைக்கி சுக்கிர பகவானை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுற போட இருக்கோம். ஏன்னா பெயர்ச்சி வர்றார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற மாதி மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று என்ன பண்ணுறார், அவிட்டத்திலே இருந்து, அதாவது மகர ராசியில் அவிட்டத்திலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியார். அங்கேயும் அவிட்டத்தில் இருப்பார், சரிங்களா? அத்தகைய அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியானது அனைத்து ராசினருக்குமே ஒரு மிகச்சிறந்த பலனை செய்ய போகுது. ஏன் அப்படி பார்க்குறீங்கன்னா, ஏன்னா காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவத்துக்கு போகாது. கும்ப ராசி அப்படிங்கிறது பதினொன்றாம் பாவகம், சரிங்களா? அதுவும் அவருடைய நட்பு வீடு. சனி பகவானுடைய வீடு வந்து எப்போவுமே அவருக்கு சுக்கிர பகவான் நட்பு வீடு. அப்போ அந்த நட்பு வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் போகும் பொழுது மனிதனுடைய அனைத்து ஆசைகளையும் என்ன பண்ணுவார், நிறைவேற்றி தருவார். அவ எல்லா ராசிக்காரங்களுக்கும் என்ன ஒரு சிறப்பான பலன் செய்ய இருக்குன்னு பார்க்க இருக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக நம்ம அந்த சேனலுக்கு வந்து நீங்கள் நிறையா சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அதே மாதிரி ஜோதிடங்கள் நிறையா நமக்கு வந்து பார்க்குறீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து அன்பர்களுக்கும், ஆன்மீக அண்ணன் அன்பர்களுக்கும் இந்த சிவடியனின் நன்றி கலந்த வணக்கங்கள், சரிங்களா? தொடர்ச்சியாக அவங்க ஆதரவு கொடுத்துட்டே வாங்க, சரிங்களா? அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா கோச்சார பலன். கோச்சார பலன்கள் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன் தான், சரிங்களா? இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும். அவங்க விதி ஜாதகம் தான் பேசுவோம். விதி ஜாதகத்தில் முதல்ல லக்கணம் அப்படிங்கிறது உயிர், அதே போல் உடல் அப்படிங்கிறது சந்திரன், தசா புத்திங்கிறது நம்முடைய நல்ல நேரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் எந்த முடிவும் எடுக்கணும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பொதுவான பலன், எல்லா ராசியிலும் சொல்லக்கூடிய பொதுவான பலன்கள், சரிங்களா? அதனால் எப்பவுமே இந்த மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய அன்பர்கள் நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுடைய ஆதரவு நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை அனைத்துமே உங்களை வந்து இனிமேல் வந்து சேரும். இந்த சேனல் அடுத்தடுத்து நம்ம வந்து குரு பெயர்ச்சி, நட்சத்திர பல பலன்கள் இதெல்லாம் போ போட இருக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டே வாங்க. அப்போ நம்முடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை எல்லாமே உங்களுக்கு சேரும். அதுபோல் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு துடிப்போடு செயல்படக்கூடியவங்க, எதையுமே ஒரு அதிவேகமாக முடிவெடுத்து செய்யக்கூடியவங்க. பார்த்தீங்கன்னா அதனால் மூணு நட்சத்திரம் இருக்கும், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இதில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன் நம்ம கடைசியாக சொல்கிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர பகவான்னா யாருன்னு எடுத்துக்குவோம். சுக்கிர பகவான் தான் ஒரு ஒருத்தருடைய ஆடம்பர வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியவர். ஒருத்தர் வட்டி தொழில் பண்ணணும், இல்லை ஒரு ஒரு பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணும் அப்படின்னாலும் அதுக்கு சுக்கிர பகவான் தான். வாழ்க்கையில் முன்னேறணும், பணங்காசு விஷயத்தில் முன்னேறணும், ஆடை ஆபரணங்கள் வேணும், ஆடம்பர வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த சுக்கிர பகவான் தான் கா காரத்துவம். அதே போல் ஒரு நீட்டாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், இல்லை இந்த சென்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடியவங்க, அதுமாதிரி பேக்கரி வச்சுருக்கவங்க, உணவு சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, அதிகமாக ஸ்வீட் கடை வச்சுருப்பாங்க. இவங்க எல்லாமே சுக்கிர ஆதிக்கம் அதிகம் கொண்டவங்க. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சகலத்தையும் தரக்கூடியவர். ஒவ்வொரு கிரகமும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய தன்மைக்கேற்ற கொடுப்பாங்க. ஆனால் சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார், தன்னுடைய பலனை செய்யும் பொழுது நல்ல இடத்துல சுபஸ்தானத்தில் இருந்துட்டார் அப்படின்னா பணங்காசு விஷயத்தை எந்த வழியிலும் கொடுத்துருவார். நல்லது கெட்டது இல்லை, பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும், தொட்டதெல்லாம் துளங்குதுப்பா, அவனுக்கு என்ன சுக்கிர தசைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சுக்கிர பகவான் தான் அது காரகணம். அப்போ ஒரு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு பணம் காசு வந்துக்கிட்டே இருக்குங்க. அத்தகைய சுக்கிர பகவான் மேச ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார், அவிட்ட சாரத்தில் போகிறார். சரிங்களா? அதுவும் களத்திர அதிபதியான உங்கள் சுக்கிர பகவான் என்ன பண்ணுறார், லாபஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ இவ்வளோ நாள் இருந்து வந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க தடையாக இருந்துச்சோ, அதாவது வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை சந்திச்சிட்டோம், இனிமேல் நல்லா இருக்க முடியுமான்னு கேட்கக்கூடியவங்களுக்கு, அதாவது திரும்ப பணம், நம்ம கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா, நம்ம கேட்டிருக்கக்கூடிய பணம் வருமா, ஒரு லோனோ இல்லை ஒரு கடன் தொகையோ இல்லை எதிர்பார்த்த ஒரு தனவரவு இருக்குமான்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டங்க. சரிங்களா? இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு அருமையான கால. லாபஸ்தானத்துக்கு போகிறார், அது நட்பு வீட்டுக்கு போகிறார், அது ஸ்திர ராசிக்கு போகிறார். அது ஸ்திர ராசி. ஸ்திர ராசிங்கிறது எப்படின்னா உங்களுக்கு நிலையான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய பாவகம். அப்போ லாபத்தை நிலையாக கொடுக்கக்கூடிய பாவத்துக்கு சுக்கிர பகவான். அதனால நம்ம சுக்கிர பயிற்சி எடுத்து போடுறோம். சரிங்களா? அதே போல் பெண்களுக்கு எடுத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய பாவத்தை குறிக்கிறதும் சுக்கிரன் தான். சரிங்களா? அதே போல் சுக்கிலம் சார்ந்த விஷயம் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிலம், ஒருத்தருக்கு ஒரு விதி ஜாதகத்தில் சுக்கிர பகவான் யாராக இருந்தாலும் நீங்கள் விதி ஜாதகத்தை பார்த்துக்கங்க. சுக்கிர பகவான் பரணி, சரிங்களா, பரணி ரெண்டுக்கு மேலே, பரணி ரெண்டுலேருந்து கார்த்திகை ஒன்று வரைக்கும் சுக்கிரன் அந்த சாரம் வாங்கி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பிறப்பதில் தாமதம், மருத்துவ செலவு இதெல்லாம் கொடுக்குங்க. சரிங்களா? அப்போ சுக்கிரன் வந்து என்ன பண்ணணும், இருக்கிற இடம் ரொம்ப முக்கியம். சகல இன்பத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். சரிங்களா? ஏன்னா நம்ம புராணத்தில் படிச்சிருப்போம், சுக்கிராச்சாரியார் சகல வித்தைகளையும் கற்றவர், ஆயக்கலை அறுபத்தி நாலையும் கற்று கற்று தேர்ந்தவர் யார்? சுக்கிர பகவான், அசுரகுருன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த அசுரகுரு என்ன பண்ணுவார், பாரபட்சமின்றி யாராக இருந்தாலும் சரி, அரக்கராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவார், அவர் கண்டிப்பாக தன்னலம் கருதாமல் செய்வார். அப்போ அந்த சுக்கிர பகவான் பயிற்சியானது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மேச ராசி அன்பர்களுக்கு அவிட்டஞ்சாரத்தில் போகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மண்மனை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்க, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, வில்லங்கம், பணம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி எண்ணங்கள் உள்ளவங்க மேசராசி அன்பர்கள். ஏன்னா மேசராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு எப்படி குதிரை குதிரை எப்படி தன்னுடைய வேகத்தை குறைக்காதோ அது போல் வேகம் குறையாமல் இருக்கக்கூடியவங்க. சரிங்களா? அதே போல் மேசராசி பிறந்தவங்க மருத்துவராக இருப்பாங்க, அதே பரணி சாரம் இருக்கும்போது நல்லா ஒரு கலை இலக்கியத்தோடு இருப்பாங்க. அஸ்வினியில் பிறந்தவங்க சிறந்த மருத்துவர்கள். இப்போ யார் உதாரணத்துக்கு நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறந்த மருத்துவர் அப்படிங்கிற பேர் எடுப்பாங்க. அதே போல் பரணி நட்சத்திரம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சுக்கிராதிக்கம், எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, பணங்காசு விஷயத்தை சம்பாதிக்கணும்னு குறிக்கோள் இருக்கக்கூடியவங்க. கார்த்தி நட்சத்திரம் வந்து இது மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள், இப்போ தந்தை எட்டு அடி பாஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாய்வான்னு சொல்லுவாங்களா, அது கார்த்தி நட்சத்திரம் தான். தந்தையை மீறிய செயல் இருக்கும். இது இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் சேர்ந்தது தான் இந்த மேச ராசி, அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி வந்து என்ன ஆகும், கண்டிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்குங்க. வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிக லாபத்தை கொடுக்கும். மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் நடைபெறும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல் அவர் திருவோணம் நட்சத்திர சதய நட்சத்திரத்தில் போகும்போது, ராகு சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராகு சாரம், ராகு சுக்கிரன் நினைவு வந்து அருமையான நினைவு. ஏன்னா ராகு தான் திடீர் யோகக்காரன், திடீர் பணக்காரன் சொல்லக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் அந்த பணத்துக்கு சொந்தக்காரன். அப்போ திடீர் லாபம் ப்ளஸ் என்னவோ பணம் சம்மந்தப்பட்ட கிரகம் சுக்கிரன் சேரும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக விடுங்க. எதிர்பாராத ஒரு தனவரவு நீங்கள் வந்து ச வந்து கண்டிப்பாக பெறுவீங்க. இந்த மாதம் இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு மாத காலம் இருப்பார் கும்பராசியில். அதே போல் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உத்து பூரட்டாதி குருசாரம் வாங்கி போகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ஃபேவரட்டாக இருக்குங்க. குருசாரம் போது பெரும் பணம் உங்களுக்கு கையில் சேரும். அப்போது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் முடக்கத்தை கொடுத்துச்சோ, பணம் சம்மந்தப்பட்ட அது தொழிலாக இருக்கலாம், இல்லை உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நோயினால் எதுவும் பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி எது எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய காலமாக கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஒரு மாத காலம். சரிங்களா? அதே போல் இந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், உங்களுக்கு பணம் த சம்மந்தப்பட்ட தடை கண்டிப்பாக அதை வந்து உடைத்தெறிவார். அதே போல் வண்டி வாகன சேர்க்கை, இதுக்கும் சுக்கிர பகவான் தான். வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும் சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஒருத்தருக்கு. சரிங்களா? அது வந்து சொகுசு வாகனமோ இல்லை டூ வீலரோ இல்லை ஒரு டிராக்டரோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வண்டி வாகன சேர்க்கை. அதே மாதிரி கால்நடைகள் வாங்கணும், அதே போல் வீட்டுக்கு அழகு பொருட்கள் வாங்கணும், அதே போல் ஆபரணங்கள், வெள்ளி ஆபரணம் வாங்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் குழந்தை பாக்கியமே கிடைக்கும். அப்போ சந்ததி விருத்திக்கு யார்? சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த சுக்கிர பகவான் லாபத்துக்கு போகும்பொழுது அனைத்து பிரச்சனைக்குமே தீர்வு காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி தரப்போகுது. மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த வகையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பணங்காசு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதை தீருங்க. அதே போல் இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். கண்டிப்பாக உடல்நிலையில் உள்ள பிரச்சனை தீரும், பணம் சம்மந்தப்பட்ட தடைகள் உடையும், நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். அதே போல் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இடத்துல பிரச்சனை சாமின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு கையில் வந்து சேரும். வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்கள் மண்ணை முன்னிட்டு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதங்காலம் இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா வட்டி தொழில், பேங்கில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி பணிகள் யாருக்கெல்லாம் வேணும், அதாவது நம்ம எதிர்பார்த்த ஒரு பணி உத்தியோகம் கிடைக்குமாங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வருமானத்தை கொடுக்க போகிற கிரகம் லாபத்தில் போகும்போது ஏதோ வேலை பணம் வந்து தானே ஆகணும். அப்போ உத்தியோகத்து மூலமாக வரலாம், தொழில் மூலமாக வரலாம், இல்லை திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக வரலாம், வெளிநாடு மூலமாக வரலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மை, அதாவது பணம் வந்துட்டானே ஒன்று கடனை அடைச்சிட போகிறீங்க, அதனால் கடனை அடையக்கூடிய தன்மை எல்லாமே இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். லாபத்தில் போய் உட்காரும் பொழுது எல்லாமே லாபத்தில் தான் கொடுப்பார். அது ஸ்திரராசிக்கு நிலையாக கொடுப்பார். ஒரு மாதம் வருமானம் அருமையாக இருக்கும். இதில் எதுலேருந்துமே மீண்டு வரக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தர போகிறார் சுக்கிர பகவான். சரிங்களா? சுக்கிரனுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா லட்சுமி, மகாலட்சுமின்னு சொல்லுவோம். அப்போ மகாலட்சுமியை அதிபதியாக கொண்டவர் சுக்கிர பகவான். அப்போ கண்டிப்பாக இந்த மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் இன்னும் மேன்மேலும் உங்களுக்கு என்ன ஆகணும், யோகத்தை தான் கொடுப்பார். சரிங்களா? அதே போல் களத்திர காரம்னு சொல்லுவோம். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க இந்த மாதம். அதே போல் மனைவி மூலமாக யோகமான அமைப்பு இந்த மாதம் உண்டு. பெண்கள் மூலமாக ஒரு அமைப்பு, ஒரு லாபமான ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அது பெண்களை முன்னிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லாபத்தை பெறுவீங்க. அதே மாதிரி லவ் சக்ஸஸ் ஆகுமா? அதனால் காதல் காரகன், களத்திர காரகன். அப்போ காதல் வெற்றி ஆகணும். ஒரு காதலோ ஒரு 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 விஷயம் வெற்றி ஆகணும்னா அது பதினொன்றாம் பாவம் சம்மந்தப்பட்டால் தான் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலுமே. அப்போ திருமணம் எடுத்துக்கிங்களேன், மூணு ஏழு பதினொன்று, மூன்றாம் பாவம் ஏழாம் பாவம் பதினொன்றாம் பாவம் தொடர்பு இருந்தால் தான் அது என்ன ஆகும், திருமணம் முடியும், காதலும் வெற்றி ஆகும். சரியா? அதே போல தான் எல்லாமே எதுக்குமே என்ன பண்ணணும், ஒரு பதினொன்றாம் பாவம் தொடர்பு வரணும். வருமானமாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, தொழில் தொடங்காத இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாவத்துக்கும் வெற்றி பாவகம் பதினொன்றாம் பாவகம், அது லாப பாவகம். அப்போ கண்டிப்பாக லாபத்தில் உட்கார்ந்துருக்கும் பொழுது உங்களை அனைத்திலுமே வெற்றியை கொடுப்பார். கண்டிப்பாக நீங்கள் இந்த இந்த மாதம் அருமையான ஒரு மாதம். பண விஷயத்தில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய மாதம். சுக்கிரன் அருமையாக இருக்கிறார். உங்கள் ராசிபதி அதிபதி உச்சமாக இருக்கிறார். நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் விதி ஜாதகத்தை பார்த்துங்க. நான் சொல்கிறது பொது பலன், சரிங்களா? எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நடக்கும். இருந்தாலும் உங்கள் பொது பலனில் லக்கணம், லக்கண அதிபதி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ இதெல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகத்தை கூட இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால் அது உங்களுடைய விதி ஜாதகத்தையும் பார்த்துக்கங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய பலன் அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. எண்பது சதவீதம் கண்டிப்பாக நடக்கும். வருமானத்தில் இருந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. இந்த மாதம் நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க.